அது மூந்தாலே உடனே உடம்பு டோட்டலாக ஃப்ரெஷ்ஷாக ஆகுது பார்த்தீங்களா, அந்த வாசம். அதனால இது ஃப்ரெஷ்ஷாகவே எப்பொழுதுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூப்பரான பண வரவு இருக்கும், அதிக சீக்கிரமான பண வரவு இருக்கும். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் விரைவில் பணம் சேர, அதாவது பணம் சேரதுக்கு கிட்டத்தட்ட நிறைய பரிகாரம் போட்டிருந்தாலும் விரைவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பேருந்து ஒன்று போயிட்டு இருக்கும்போது விரைவு பேருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் விரைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதீத சீக்கிரம், அதீத சக்தியோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது மூலிகையின் பயனும் ப்ளஸ் நம்மளுடைய அன்றாடம் சாப்பிடக்கூடிய சில அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் பச்சரிசி மிகவும் சக்தி வாய்ந்தது, சரிங்களா? ஸோ அப்போ அதனால நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையானது அன்னம். இந்த அன்னத்தை நம்ம வந்து படைக்கக்கூடிய அந்த அரிசியை கொண்டு ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொத்தமல்லி, அதுவும் சமைக்கிறதுக்கான ஒரு பொருள் தான். ஆனால் அந்த கொத்தமல்லிக்கு அதீத சக்தி உண்டு. அதனால தான் நான் கொத்தமல்லி வேரில் லாக்கெட் பண்ணி போட சொல்லியிருந்தேன். மீன்ஸ் தாயத்தை பண்ணி பெரியவங்களாம் போடலாம், நல்ல வசீகரமாக இருக்கும்னு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம் பதிவில். ஸோ இப்போது இந்த கொத்தமல்லிக்கான எனர்ஜி என்னன்னு கேட்டிங்கனாக்கா பணத்தை ஈர்க்கக்கூடிய மணி அட்ராக்ஷன் ஃபார்முலாவும் இது வந்து செயல்படுது. எப்படி ஒரு மணி பிளான்ட் இருந்த சக்தியை கிடைக்குதோ அதே மாதிரி தான் இந்த கொத்தமல்லி தலைக்கு உண்டு. நீங்கள் அந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் கொத்தமல்லி தலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படி என்ன பண்ணியிருப்பாங்க, தண்ணியில் போட்டு அப்படி வச்சிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு மூலையில் வந்து வச்சிருப்பாங்க மேக்சிமம். இந்த தென்மேற்கு மூலைக்கு ஒரு ஈர்ப்பான ஈர்ப்பு உண்டு, ஒரு அதீத சக்தி உண்டு, ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு உண்டு. ஏன்னா நீர் தத்துவத்தோடு இருக்கக்கூடியதுதான் இந்த கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு டிஷன்ற மாதிரி அதுக்கு ஒரு எனர்ஜி, அது மூந்தாலே உடனே உடம்பு டோட்டலாக ஃப்ரெஷ்ஷாக ஆகுது பார்த்தீங்களா, அந்த வாசம். இப்படி ஒரு அதீத சக்தியை கொடுக்கக்கூடிய நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி தலையை கையில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை ஸ்மெல் பண்ணுறதுக்கு மூக்கு போயிடும். நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் கொத்தமல்லி எடுத்து டக்குன்னு கட் பண்ணிலாம் போட மாட்டீங்க, எடுத்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு லைட்டமாக ஸ்மெல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அதுதான் அனிச்சை செயல். ஸோ அது ஒரு அட்ராக்ஷன் சக்தி உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வீட்டில் வந்து கொத்தமல்லி தலையை பவுலில் போட்டு தண்ணியில் வச்சுட்டே இருப்பாங்க. ஒரு தடவை அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதை சமையலுக்கும் பயன்படுத்துவாங்க. தென்கிழக்கு மூலையில் நம்ம ஒரு பவுலில் அழகாக கொத்தமல்லி வச்சிடுறோம். இதை டெய்லி நம்ம மாற்றணும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குன்னு நம்ம நாளைக்கு மாற்றிக்கலாம் அப்படின்னா டெய்லி நம்ம மாற்றலாம். அட்லீஸ்ட் மேபி நீங்கள் வந்து 2 நாள் கழிச்சு கூட மாற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் லைட்டாக பார்த்தீங்கன்னா அது வந்து க்ரீனிஷ் வாட ஆரம்பிக்கும். அதனால இது ஃப்ரெஷ்ஷாகவே எப்பொழுதுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூப்பரான பண வரவு இருக்கும். இரண்டாவது முறை என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சரிசியில் செய்யக்கூடியது, கிச்சனில் செய்யக்கூடியது. கிச்சனில் எந்த முறையில் வேணால் வைக்கலாம், பட் ஓரமாக எங்கேயாவது வச்சுக்கோங்க. பச்சரிசி, அதாவது நம்ம ஒரு பவுல் வச்சுக்கோங்க, ஃபுல்லாக பச்சரிசி வச்சுட்டு வீட்டோட தலைமகன் தலைவி ஆண் பெண் 2 பேருமே எடுத்துக்கலாம். என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா காலையில் குளிச்சுட்டு வந்தோம்னா உங்களுக்கு கையில் 1 ரூபா 2 ரூபா கிடைக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த அரிசியில் வச்சு உள்ளே முங்கணும், அப்படி உள்ளே முங்கி அப்படி விட்டுடுங்க.
ஸோ இப்படி நம்ம வந்து கிடைக்கும் போதெல்லாம் நம்ம காலையில் எழுந்திரிச்சு இப்படி பண்ணிகிட்டே வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா சேர ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக சேர்ந்த பிறகு நான் காசு நிறையா வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் இதுக்கு கணக்கு வச்சுக்க வேணாம். ஃபுல்லாக ரைஸில் வந்து நுழைச்சி வச்சுக்கிட்டே வந்துட்டே வாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அந்த காயின் நம்ம வந்து ரொட்டேஷன் விட்டுருக்கணும். அதாவது புழக்கத்தில் விட்டுட்டு அரிசியை பார்த்தீங்கன்னா அந்த காக்கா குருவிகள் இந்த மாதிரி போட்டுட்டு திருப்பி ரீஃப்ரெஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இந்த காலகட்டத்திலாம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கே தெரியும் இந்த காசு வந்து நிறைய உள்ள சேர்ந்துருச்சு, ஒரு உண்டியல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ சேர்ந்துருச்சு, வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் கூட நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான போது மாற்றினா போதுமான விஷயம் தான். நம்ம காயின் மட்டும் எடுத்து எடுத்து ரொட்டேஷனில் விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை ரைஸையும் மாற்றணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரைஸ் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், காக்கா குருவிகளுக்குலாம் கால் படாத இடத்துல தூக்கி போடுங்க. நம்ம ரோட்ல எல்லாம் போட வேண்டாம். ரோட்டில் போட்டாக்கா எறும்பு சாப்பிடுமே நினச்சி போடுவீங்க, அது வந்து டயர் கார்களில் அடிச்சு நம்ம அது இறந்து தான் போகும். ஸோ அதனால் காடு கரை இந்த மாதிரி விஷயங்களை போட்டாக்கா காக்கா குருவி எறும்புகள் இந்த மாதிரி நமக்கு முன்னோர்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த அரிசி மாற்று முறை நமக்கு டைம்லாம் தேவையில்லை, நம்ம எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். இந்த காயின் வந்து என்ன பண்ணுறோம், காலையில் எழுந்திரிச்சோன்னா தலைமகன் தலைவி ரெண்டு பேரும் யாராவது குளிச்சுட்டு வந்து ஒரு காயின் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பச்சரிசிக்குள்ளார இப்படி உள்ளே வச்சு திணிச்சு வைக்கிறோம். வெளியில் தெரியாத உள்ள லாக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் வச்சுக்கோங்க. ஸோ இது நம்ம ரொட்டீனாக எப்போல்லாம் கிடைக்குதோ நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நிறைய உள்ள வந்துருச்சு, காயின் சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த காயின் ரொட்டேஷனில் கொடுத்துட்டு அரிசியை மாற்றிக்கோங்க. சரிங்களா? இதுதான் பரிகாரம். ஒன்று கொத்தமல்லி தழை, ஓகேங்களா? அது வந்து அந்த மூலையில் வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு வரவு இருக்கும். அதே மாதிரி கிச்சனில் இந்த பச்சரிசி மெத்தட் இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான அதிக சீக்கிரமான பண வரவு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் கருத்து செஞ்சிருக்காங்க. அந்த காலத்தில் அழகாக கடைபிடித்திருக்கிறார்கள். அதனால நல்ல விஷயங்கள் அழகாக மணி ரொட்டேஷன் இருக்கும், பண வரவும் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.